நாட்டின் தலையெழுத்தையே மாற்றும் அதிகாரம் அரசியல் கட்சி தலைவர்களின் கையில்தான் உள்ளது என்றே வைத்துக் கொண்டாலும், நாட்டை யார் ஆள வேண்டும், நம்மை யார் ஆள வேண்டும் என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் நம் கையில்தான் உள்ளது. மக்களுக்காக மக்களால் நடத்தப்படுவதே மக்களாட்சி. இந்த தத்துவத்தை ஒவ்வொரு முறையும் நமக்கு உணர்த்துவதற்காகவே தேர்தல்கள் அமைகின்றன. தந்தை ஆட்சி செய்வது, தந்தைக்கு பிறகு அவரது மகன், அவருக்கு பிறகு மகனின் மகன் என பல ஆண்டுகளாக மன்னராட்சி முறை இருந்தது. ஆனால் மக்களாட்சி தத்துவ கோட்பாட்டின்படி தந்தைக்கு பிறகு மகன் என்பதை தூக்கி எறியும் ஆயுதம் நம் விரலுக்கு வந்தது. பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்த இந்திய நாட்டுக்கு 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்தாலும் தேர்தல் என்ற ஒன்று நடப்பதற்கு 5 ஆண்டுகள் காலதாமதமானது. 1952ஆம் ஆண்டில்தான் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. அப்போதைய காலத்தில் நாட்டின் பிரதமர் என்ற பதவிக்கு மேல் கவர்னர் ஜெனரல் என ஒருவர் இருந்தார். இதனையடுத்து இந்தியாவுக்கான அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டு அது 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதியன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனையடுத்துதான் இந்திய நாட்டிற்காக சுயேட்சையான தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதியன்று தொடங்கப்பட்ட இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைவராக சுகுமார் சென் என்பவரை நியமித்தார். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பொறுப்பு வகித்த ஜவஹர்லால் நேரு முதல் தேர்தலை எவ்வளவு சீக்கிரம் நடத்த முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நடத்துமாறு சுகுமாருக்கு நேரு வாய்மொழி உத்தரவு போட்டிருந்தார். ஆனால் சுகுமாரை பொறுத்தவரை விடுதலையாகி நாட்டில் நடக்கப் போகும் முதல் தேர்தலை அவசரகதியில் நடத்துதல் ஜனநாயகமாக இருக்காது என நினைத்து பொறுமையாகவே நடத்தினார். அப்போதைய நிலையின்படி இந்தியாவில் 401 மக்களவை தொகுதிகள் இருந்தன. இதில் 314 தொகுதிகளுக்கு ஒற்றை உறுப்பினரும் 86 தொகுதிகளில் இருந்து தலா 2 உறுப்பினர்களும் தேர்வு செய்யப்பட வேண்டும். மீதமுள்ள ஒரு தொகுதியில் 3 உறுப்பினர்கள் தேர்வாக வேண்டும். இவ்வாறு முடிவு செய்யப்பட்ட நிலையில் முதல் தேர்தலில் 14 தேசிய கட்சிகள் உட்பட பதிவு செய்யப்படாத அரசியல் கட்சிகள் என மொத்தம் 55 கட்சிகள் இருந்தன. 1951ஆம் ஆண்டு தேர்தலுக்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு பணிகள் நடந்தன. தேர்தலில் வாக்களிப்பதற்கு 21 வயது பூர்த்தியானால் போதும் என அறிவிக்கப்பட்டது. மேலும் ஒருவர் ஒரு தொகுதியில் 180 நாட்களுக்கு மேல் வசித்தால் அவர் அந்த தொகுதியில் தனது இருப்பை பதிவு செய்து வாக்களிக்கலாம். தேர்தல் நடத்தை விதிமுறைகளோ தேர்தல் அதிகாரிகளோ அதிகமாக நிரப்ப முடியவில்லை என்றாலும் அதைவிட வாக்களிப்பதற்காக எந்த ஒரு அடிப்படை ஆவணங்களுமே இல்லாத அந்த காலத்திலும் சிறப்பாக நடந்து முடிந்தது இந்தியாவின் முதல் பொது தேர்தல். இந்த தேர்தலை நடத்தி முடித்த பெருமைக்குரியவராக அறியப்படுபவர் சுகுமார் சென்.
இந்திய தேர்தல் ஆணையம் உருவான நாள் என கொண்டாடப்பட்டாலும் இதே நாளில் தேசிய வாக்காளர் தினமும் கொண்டாடப்படுவது மற்றொரு சுவாரஸ்யம். கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் ஜனவரி 25ஆம் தேதியை தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாட வேண்டும் என அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது.